உங்களை நோக்கி நீங்கள் சொல்லிக் கொள்ளுகிற ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் சக்தி மண்டலத்தை இயக்குகின்றது. இதுல கொடுமையான செய்தி, இந்த சத்தியங்கள் உங்களுக்கு சொல்லப்படாதது. ஆனா ஒரு நல்ல செய்தி இருக்கு. என்னன்னா, இப்பொழுது நீங்கள் மாற்றத் துவங்கினாலும் வாழ்க்கையை மாற்றிவிடலாம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஆயிரம் ஆண்டுகள் இருளில் இருந்த ஒரு அறையில் ஒளியை கொண்டு வர ஆயிரம் ஆண்டுகள் தேவையில்லை. ஒரே ஒரு விளக்கு இப்பொழுது ஏற்றினால் போதும். இப்பொழுது முடிவு செய்யுங்கள். இதற்கு மேல் எனக்குள் வலியை ஏற்படுத்தும், எனக்குள் சந்தேகத்தை ஏற்படுத்தும், என்னை மறுக்கும், என்னை வெறுக்கும், எனக்கு வலி தரும், எனக்கு பயம் தரும் எந்த வார்த்தைகளையும் என்னை நோக்கி உபயோகப்படுத்த மாட்டேன் என்று மிக தெளிவாக உறுதியெடுங்கள்.
கைலாசவாசியாக இப்போதே பதிவு செய்யுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.